i y பிறந்த இன்றைக்கு ஜனவரி பதினேழு அவரது திருவள்ளுவர் சென்னைக்கு கடலூர் மாநகரிலே திருப்பள்ளூர் சென்னைக்கு மாலைப்படி கிட்ட இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த கடலூர் மாவட்ட கழக செயலாளர்கள் அன்பு சகோதரர் சுந்தரமூர்த்தி அவர்களே அன்பு சகோதரர் அக்ரி முருகேசன் அவர்களே அன்பு சகோதரர் சக்திவேல் அவர்கள் அன்பு சகோதரர் மோகன் அவர்களே என்னோடு இந்த இனிய நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கின்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அறுவை சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ரங்கசாமி அவர்களே கழகத்தின் தலைமை நிலைய செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் ராஜசேகர் அவர்களே மற்றும் இந்த இனிய நிகழ்ச்சியில என்னோடு கலந்து கொண்டிருக்கின்ற கழகத்தின் அமைப்பு செயலாளர்களே விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த செயலாளர்களே மற்றும் மாயபுரம் மாவட்டத்தை சேர்ந்த செயலாளர் அவர்களே கள்ளக்குறிச்சி மாவட்ட கழகத்தைச் சேர்ந்த செயலாளர்களே பாண்டிச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்த செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகளே இங்கே வருகை புரிந்திருக்கின்ற இதய தெய்வம் அம்மா அவர்களின் உண்மையான தொண்டர்களே புரட்சி தலைவர் பொன்னச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்தநாள் விழாவிலே சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன் புரட்சி தலைவர் அவர்கள் எழுபத்தி ரெண்டில தீய சக்தி திமுகவிற்கு எதிராக உருவாக்கிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவரின் கடுமையான உழைப்பால் தொடர்ந்து பத்து ஆண்டுகள் புரட்சி தலைவர் தலைமையிலின் முதல்வராக ஏழை எளிய மக்களுக்கு சிறப்பான ஒரு பொற்கால ஆட்சியை கொடுத்தார் அவரது மறைவிற்கு பிறகு நமது இதய தெய்வம் அம்மா அவர்கள் புரட்சி தலைவர் வழியிலே அவரது அரசியல் வாரிசாக தொடர்ந்து முப்பது ஆண்டுகள் அந்த இயக்கத்தை புரட்சி தலைவர் உருவாக்கிய இயக்கத்தை அவர் கட்டி காத்து தொடர்ந்து பதினைந்து பதினாறு ஆண்டுகள் தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக இருந்து அவர் அந்த ஆட்சி பொறுப்பில் இருந்து மறைந்த போது அம்மாவர்கள் விட்டு மறைந்த பிறகு நம்மால் உருவாக்கப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் பழனிசாமி அவர்களின் தவறான நிர்வாகத்தால் ஊழல் முறைகேடுகளால் இன்றைக்கு புரட்சி தலைவர் கண்ட இயக்கம் இன்றைக்கு ஒரு சுயநல கும்பலால் இன்றைக்கு விட்டது என்பதுதல் உண்மை புரட்சி தலைவர் அவர்கள் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற தலைமை அவரது சட்டத்திட்டங்களையும் மாற்றி பெரும்பான்மை உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் பொதுக்குழு உறுப்பினர்களை தன் வசப்படுத்தி வசப்படுத்தி என்பதிலேயே அதன் அர்த்தம் உங்களுக்கு புரிந்திருக்கும் அந்த இயக்கத்தை இன்றைக்கு களவாடி வைத்திருக்கின்றவர்கள் கபலீகிடம் செய்திருக்கின்றவர்களிடமிருந்து தலைவர் கண்ட இயக்கத்தை அப்பாவர்கள் கட்டி காத்த இயக்கத்தை மீட்டெடுப்பதற்காக உருவாகிய இயக்கம் தான் அம்மா மக்கள் முன்னேற்ற பழனிசாமி ஆட்சி பொறுப்பில் இருந்த ஆட்சி அதிகாரத்தின் பலன்களை எல்லாம் தூக்கி எழுந்துவிட்டு உண்மையான அம்மாவின் இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்தான் என்பதை நிரூபி என்னோடு தமிழ்நாடு முழுவதும் லட்சம் தொண்டர்கள் இணைந்து உருவாக்கிய இயக்கம் அம்மா அவர்களின் திருவுருவத்தை தாங்கி இருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது சிலர் கேலி பேசினார்கள் புதிதாக ஒரு கட்சி தொடங்கி எப்பொழுது எப்படி அவர்கள் புரட்சி தலைவர் இயக்கத்தை மீட்டெடுக்க முடியும் என்று அன்றைக்கே எங்களுக்கு தெரியும் இந்த துரோக கூட்டம் ஆட்சி அதிகாரம் இருப்பதான் இன்றைக்கு இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆட்சி அதிகாரம் கையை விட்டு போன பிறகு இரட்டை புரட்சி தலைவர் கண்ட சின்னம் அந்த சின்னத்தின் மதிப்பு பலவீனமாக அது பலவீனப்பட்டு விடும் என்பதை லட்சமோ லட்சம் தொண்டர்களோடு சேர்ந்த இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்டது அன்றைக்கு கேலி பேசியவர்கள் அதை ஒத்துக்கொள்கின்ற விதமாக பட்டி தொட்டி எல்லாம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வளர்ந்து வருகிறது பழனிச்சாமி கும்பல் பண கொண்டிருக்கிறார்கள் வருங்காலத்தில் பழனிசாமியின் அந்த அகம்பாவம் அவருடைய ஆணவம் தமிழ்நாட்டு மக்களால் நிச்சயம் ஒடுக்கப்பட்டுவிடும் பழனிச்சாமி என்கின்ற அந்த துரோக சக்தி தமிழ்நாட்டு அரசியலிலிருந்து அப்புறப்படுத்துகின்ற காலம் வெகு விரைவில் வரும் என்பதை இந்த புரட்சி தலைவர் அவர்களின் பிறந்த நாள் நிகழ்விலே நான் உறுதியாக கூறிக்கொள்கின்றேன் எப்பொழுது தேர்தல் வந்தாலும் அதிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வருங்காலத்திலே அம்மாவின் ஆட்சியை தமிழ்நாட்டிலே உறுதியாக நிறைவேற்றி காட்டுவோம் அந்த ஆட்சியை ஏற்படுத்தி காட்டுவோம் என்பதை மீண்டும் இந்த தலைவர் அவர்களின் பிறகு நாள் வினா நிகழ்ச்சியை உறுதியான சொல்லி இங்கே வலையில் புரிந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை சொல்லி இங்கே வரையை புரிஞ்சிருக்கின்ற கிரகத்தின் செயல் வீரர்கள் வீராங்கனைகள் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கின்ற நிர்வாகிகள் ஊடகத்துறையைச் சேர்ந்த நண்பர் உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை சொல்லி வருகை புரிந்திருக்கின்ற கட்சியின் தொட்டர்கள் நிர்வாகம் பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருப்பவர்கள் பத்திரமாக அவர் ஒருக்கு சென்று சேர வேண்டுமாய் மீண்டும் படிவன் போடு கேட்டு விடைபெறுத்தேன் நன்றி வணக்கம் I am going to the barra duu I am going to the barra duu I am going to the barra duu اوه او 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 இந்த பேட்டி கொடுக்குறவங்களுக்கு வசதி பதிவு கொடுங்க வேலை சொல்லி வாங்க எப்படி